உடுமலையைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவர் தினமும் ஏழை மக்களுக்கு இரவு உணவுகள் வழங்கி வருகிறார். இவர் தினமும் சுமார் நூறு ஏழை மக்களுக்கு இலவசமாக உணவை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அனைவரும் சுவையான உணவை அருந்தி மகிழ்கின்றனர்.
அண்ணா எங்கேருந்து வரீங்கண்ணா?
ராமச்சந்திரன். நான் போடி விட்டிங்கண்ணா கொஞ்சம் நேரம் கொடுத்துட்ருக்கேங்கண்ணா.
ஓகே. இந்த மாதிரி சேவை எத்தனை நாளாக பண்ணிகிட்டு இருக்கீங்கண்ணா நீங்கள்?
ஒரு பத்து நாளாக பண்ணிகிட்ருக்கேண்ணா.
இது வரைக்கும் எத்தனை பேர்த்துக்குண்ணா கொடுத்துருக்கீங்க?
டெய்லி ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேருக்கு கொடுப்பேங்கண்ணா.
Okay okay. இந்த மாதிரி ஏழை மக்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் அப்படியே ஃபுல்லாக எல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்.
இப்போது வந்து இப்போ உங்களுக்கு வந்து இது கொடுக்கறனால என்ன உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் எப்படி இதை நினைக்கிறீங்க கொடுக்கறக்கு?
நான் நான் ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது நிறைய பேர் சாப்பாடுலாம் மட்டும்தாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்கும்போது இவங்க எல்லாத்தையும் நான் பார்த்தேன்.
சரி சரிங்க.
அதுக்கப்புறம் சரி இவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் மனைவி சொன்னாங்க.
சரி சரிங்க.
அதுக்கப்புறம் டெய்லி வந்து கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நீ தொடர்ந்து எத்தனை நாள் நீ கொடுக்குற மாதிரி நீங்கள் பிளான் வச்சுருக்கீங்க?
ஆ இப்போ இவங்களுக்கு வந்து லாக்டவுன் முடிகிற வரைக்கும் நான் கொடுக்கலான்னு பிளானில் இருக்கிறேங்கண்ணா.
சரி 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 சரிங்கண்ணா. இந்த மாதிரி சேவை
லாக்டவுன் இன்னொரு ஒரு அடுத்த வாரம் ஒரு வாரம் போச்சுன்னா இன்னொரு ஏழு நாள் கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏழு எப்பவும் போல் ஓப்பன் பண்ணாங்கன்னா போய் அவங்க எதுவும் பண்ணிக்குவாங்க. அது வரைக்கும் நம்ம எதுவும் முடிஞ்சதை பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு.
சரி சரி சரிங்கண்ணா. இந்த மாதிரி சேவை நீங்கள் நான் தொடர்ந்து பண்ணுங்கண்ணா. மிக்க நன்றிண்ணா.
Maya TV news செய்திகளுக்காக உடுமலைப்பேட்டையிலிருந்து கோகுல்.